ஓய்வு தினமன்று அறகலைய போராட்டம் தொடர்பில் சவேந்திர சில்வா கூறிய தகவல். விடுதலை புலிகளின் தலைவரை நேரில் சந்திக்கப் போவதாக கூறிய மஹிந்த பொன்சேகா தகவல். ஊடகங்களை கட்டுப்படுத்தும் எண்ணம் இல்லை, அரசாங்கம் அறிவிப்பு. அனைவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயற்பட வேண்டும், ஜனாதிபதி தெரிவிப்பு. சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதே எமது நோக்கம், பிரதமர் தெரிவிப்பு. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கான எரிவாயு விநியோகத்தினை நிறுத்த யுக்ரைன் தீர்மானம்.
ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியினூடாக.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற அறகலிய போராட்டம் எனது உண்மையான நண்பர்கள் மற்றும் உண்மையான எதிரிகள் யார் என்பதை வெளிப்படுத்தியது என ஓய்வு பெற்ற ராணுவ தளபதி ஷவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற சவேந்திர சில்வாவின் பதவி விலகும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் கூறுகையில், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறகலிய போராட்டத்தினால் ஏற்பட்ட குழப்ப நிலை எனது ராணுவ வாழ்க்கையில் ஓர் சிக்கலான கட்டமாகும். இது எனது உண்மையான நண்பர்கள் மற்றும் உண்மையான எதிரிகள் யார் என்பதை காட்டிக் கொடுத்தது. ராணுவம் என்பது ஒரு உத்தியோகபூர்வ ஆயுதப்படையாகும். இது வெளியில் அல்லது உள்நாட்டில் அரசுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் மக்களை பாதுகாக்க தயாராக உள்ளது. அறகலைய போராட்டத்தின் போது போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த ராணுவத்தினர் குறைந்தபட்ச அதிகாரத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் எனவும் உத்தரவிட்டேன். எந்தவொரு சாதாரண அப்பாவி குடிமகனும் ராணுவ துப்பாக்கி சூட்டில் இறப்பதை நான் விரும்பவில்லை. நிராயுத பாணியான மக்களுக்கு எதிராக அதிகாரத்தை பயன்படுத்தும் ஒருவனாக இருக்க நான் விரும்பவில்லை. இதேவேளை அதிகார வெறிபிடித்த ஆட்சியாளர்கள் கூறுவது போல் அரசாங்கத்தை கவிழ்க்க வேண்டும் என்ற தீய நோக்கம் என்னிடம் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை நேரில் சந்தித்து பிரச்சினைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்போவதாக கூறினார். விடுதலை புலிகள் அமைப்புக்கு மஹிந்த ராஜபக்ஷ மீது வைராக்கியம் இருக்கவில்லை என்று முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், யுத்த காலத்திலும் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படவில்லை. பயங்கரவாதிகள் எவரும் மஹிந்த ராஜபக்ஷவை படுகொலை செய்யவும் குண்டு தாக்குதல்களை நடத்தவும் முயற்சிக்கவில்லை. இவர் தனியாக சென்றே யுத்த காலத்தில் போரிட்டார். நாங்கள் போரிடவில்லையா? யுத்தத்துக்கு கட்டளை பிறப்பித்த ராணுவ தளபதியான எனது பாதுகாப்பு இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியானவுடன் முழுமையாக நீக்கப்பட்டது. அப்போது எமக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல் இருக்கவில்லையா? என்னை வெலிக்கடை சிறைச்சாலையில் அடைத்தபோது அங்கும் விடுதலை புலிகள் அமைப்பினர் இருந்தனர். பயங்கரவாதிகளுடன் இருந்த எனக்கு சிறைச்சாலையில் மேலதிகமாக பாதுகாப்பு வழங்கப்பட்டதா?
சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட போது என்னை படுகொலை செய்வதற்கு தற்கொலை குண்டுதாரியை அழைத்து வந்த மோரிஸ் என்ற பயங்கரவாதி என் அருகில் அமர்ந்திருந்தார். மஹிந்த ராஜபக்சவின் மீது பயங்கரவாதிகள் ஒருபோதும் தாக்குதல் நடத்த மாட்டார்கள். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மஹிந்த ராஜபக்ஷ பிரபாகரனை சந்தித்து பேச்சுவார்த்தையூடாக பிரச்சினைக்கு தீர்வு காண்பேன் என்று குறிப்பிட்டிருந்தார். யுத்தத்தை அனுமதிக்கப் போவதில்லை, யுத்தம் தீர்வல்ல என்ற மஹிந்த சிந்தனையில் குறிப்பிடப்பட்டது. விடுதலை புலிகள் அமைப்புக்கு மஹிந்த ராஜபக்ஷ மீது வைராக்கியம் இருக்கவில்லை. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் விடுதலை புலிகளுக்கு அரசாங்கத்தினூடாக நிதியளிக்கப்பட்டது. ஆகவே மஹிந்தவுக்கும் விடுதலை புலிகள் அமைப்புக்கும் இடையில் நெருங்கிய தொடர்பு காணப்பட்டது. ட்ரான் கருவி ஊடாக மஹிந்த ராஜபக்ஷ மீது தாக்குதல் நடத்துவதற்கு எவருக்கும் பைத்தியம் கிடையாது. ஏனெனில் மிக் விமானத்தை காட்டிலும் ட்ரான் கருவி ஊடாக தாக்குதலுக்கு அதிக நிதி செலவாகும். நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளிய பிரபுக்கள் பட்டியலில் மஹிந்த ராஜபக்ஷ முன்னிலையில் உள்ளார். ஆகவே அவருக்கு முப்பது போலீசார் பாதுகாப்பு வழங்குவது போதுமானதாக அமையும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கும் எண்ணம் புதிய அரசாங்கத்திடம் இல்லை என சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஊடக அமைச்சில் நடைபெற்ற இலங்கை ஒளிபரப்பாளர் சங்கத்தின் பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடலின் போது அவர் இந்த கருத்தினை வெளியிட்டுள்ளார். குறித்த சங்கத்தின் கருத்துக்கள் மற்றும் முன்மொழிவுகளை அமைச்சரிடம் முன்வைக்கவும் பல கோரிக்கைகள் குறித்து விவாதிக்கவும் இந்த கூட்டம் கூட்டப்பட்டது. கூட்டத்தின் போது தற்போது இயற்றப்பட்ட மற்றும் செயல்பாட்டு சட்டங்களிலுள்ள சில குறைபாடுகள் குறித்து அமைச்சர் இலங்கை ஒளிபரப்பாளர் சங்கத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளார். அதே நேரம் ஊடகங்களும் அரசாங்கமும் பரஸ்பர புரிதலுடன் செயற்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பொதுமக்களின் நலனுக்காக ஊடகங்களை முறையாக நிர்வகிப்பதற்கான முழு பொறுப்பையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது என்றும் ஊடகங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கும் திட்டங்கள் எதுவும் இல்லை எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். முன்னர் ஒரு பயனற்ற மற்றும் செயலற்ற நிறுவனமாக செயற்பட்டு வந்த வெகுஜன ஊடக அமைச்சகம் அதன் சரியான இடத்தை மீட்டெடுப்பதில் தற்போதைய அரசாங்கம் முக்கிய கவனத்தை செலுத்துவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஊடகங்கள் சுதந்திரமாக செயற்படுவதற்கு உகந்த சூழலை உறுதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் அதன் மூலம் ஊடக சுதந்திரத்தை பாதுகாக்குமாறும் இலங்கை ஒலிபரப்பாளர் சங்கத்தின் அதிகாரிகள் அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டில் சகல பிரஜைகளும் தங்களுக்குரிய பொறுப்புகளை உணர்ந்து செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் கிளீன் sri lanka வேலைத்திட்டம் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை குறிப்பிட்ட ஜனாதிபதி புதிய அரசியல் கலாச்சாரத்துடன் புதிய வருடம் ஆரம்பமாகியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். ஊழல், குடும்ப ஆட்சி என்பனவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைத்து மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் புது வருடத்தின் சவால்களை வெற்றி கொள்வதற்குமாக இந்த புதிய அரசியல் கலாச்சாரம் உருவாக்கப்பட்டுள்ளது. நாட்டினது பொருளாதாரத்தின் மேற்பரப்பு மாத்திரமே ஸ்திரத்தன்மைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. அதன் உட்பரப்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு அவசியமான நிகழ்ச்சி நிரலை இந்த வருடத்தில் செயற்படுத்துவதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். எமது நாடு அத்திவாரம் இல்லாத ஒரு நாடாக இருந்தது. நாட்டை மீள கட்டமைப்பதற்கான அவ்வாறானதொரு அத்திவாரத்தை அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகளை அரசாங்கம் வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. அரச கட்டமைப்பை வலுப்படுத்துதல், அரசியலமைப்புக்கு இணங்குதல், ஊழலை எதிர்த்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளினூடாக நாம் இந்த அத்திவாரத்தை அமைத்துள்ளோம்.
இதன் பிரதிபலன்களை மக்களுக்கு வழங்க வேண்டும். அதற்காக அரசாங்கம் மூன்று திட்டங்களை கொண்டுள்ளது. வறுமையை போக்குதல், நாட்டை டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் கிளீன் sri lanka ஆகியன இந்த மூன்று திட்டங்களாகும். இதனூடாக நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்கு அனைத்து துறைகளையும் சுத்தப்படுத்தும் ஓர் வேலை திட்டமாக இந்த கிளீன் sri lanka வேலை திட்டம் அமைகிறது. இதற்கான மிகவும் நெகிழ்ச்சித்தன்மையுடன் பணியாற்றுவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. நாட்டை மீட்டெடுக்கும் இந்த திட்டத்தை எவரேனும் தடுப்பதற்கு முயற்சிப்பார்களாயின் அவர்களுக்கு எதிராக தக்க நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்கம் தயங்காது எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனவே நாட்டின் அனைத்து பிரஜைகளும் தங்களது பொறுப்புகளை உணர்ந்து செயற்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புத்தாண்டை வெற்றியுடன் ஆரம்பிப்பதற்கும் எமது நாட்டுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் அனைவருக்கும் அழைப்பு விடுப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தனது புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற அடிப்படையில் பொருளாதாரம், தொழில்துறை மற்றும் கல்வி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய துறைகளினூடாக நாட்டை கட்டியெழுப்புவதில் நாம் கடமைப்பட்டுள்ளோம். ஒவ்வொரு பிரஜையும் இனம், பாலினம் அல்லது மதம் என்ற பேதங்களை கடந்து அமைதியான, சுதந்திரமான, கண்ணியமான மற்றும் பரிபூரணமான வாழ்க்கையை வாழக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்குவதே எமது நோக்கமாகும். கிடைத்துள்ள சந்தர்ப்பங்களை தவறவிடாது அவற்றை பாதுகாத்துக் கொள்ள நாம் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டும். முன்னேற்றம் அடையும் உறுதியுடன் அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் காலடி எடுத்து வைக்க வேண்டும் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தனது புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவினால் உற்பத்தி செய்யப்படும் எரிவாயுவை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு குழாய் மூலம் விநியோகிக்கும் நடவடிக்கையை இன்று முதல் நிறுத்துவதற்கு யுக்ரைன் தீர்மானித்துள்ளது. யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஐந்தாண்டு எரிவாயு விநியோக ஒப்பந்தம் இன்றுடன் காலாவதியானதை அடுத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ரஷ்யாவிலிருந்து எரிவாயு இறக்குமதியை கணிசமான அளவு குறைத்துள்ளன. எனினும் ஸ்லோவாக்கியா மற்றும் ஆஸ்திரியா உள்ளிட்ட சில ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள் ரஷ்யாவிலிருந்து கணிசமான அளவு எரிவாயுவை இறக்குமதி செய்து வருகிறது. எவ்வாறாயினும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் சில உறுப்பு நாடுகள் ரஷ்ய எரிவாயுவில் தங்கியிருப்பதற்கு மாற்றீடாக கட்டார், அமெரிக்கா மற்றும் நோர்வேயிலிருந்து எரிவாயு மற்றும் மாற்று எரிசக்தி ஆதாரங்களை பெற்றுக் கொள்வதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.